வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து போன வாரம் செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்த வீடியோ. ஸோ கொடுக்கறதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஏன்னா அடுத்தடுத்து நமக்கு வந்து மார்கழி மாதம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம கொடுக்க லேட் ஆகிடுச்சு. சரி, இந்த வீடியோ மூலமாக இந்த 48 டேஸ் ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க, அதாவது தைப்பூசம் வரைக்கும் விரதம் இருக்கிறவங்களுக்கு நிறைய சந்தேகம் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த சந்தேகத்துக்கெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம வந்து கொடுத்துடலாம், அதாவது பதில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு கண்டினியூஸாக எனக்கு கேட்டுகிட்டே இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, தைப்பூசம் வரைக்கும் இப்போ 48 நாள் அப்படிங்கிறது சாதாரணமாக பெண்களால் தொடர்ந்து இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னா கஷ்டம்தான். ஏன்னா பெண்களுக்கு மாதவிடாய் காலம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட 3 நாளோ 5 நாளோ வந்து இருக்குது கம்பல்சரி. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ஆண்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க வந்து 48 டேஸ் வந்து கண்டினியூ பண்ணிப்பாங்க. இப்போ பெண்கள் இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த அதாவது 48 நாட்கள் நீங்கள் அந்த விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிடுறீங்க இல்லையா? ஸோ நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க, எந்த உங்களுக்கு நாள் தெரியும் இல்லையா, அந்த நாள் வந்து இடையில வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. அப்போது அந்த 5 நாள் வந்து அதிலிருந்து நீங்கள் எடுத்துடலாம். அப்படி இல்லை, நாங்கள் வந்து அப்படி எடுக்க முடியாதுங்க, அந்த 5 நாள் வந்து நாங்கள் சேர்த்தே தான் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் உங்களுக்கு பதிலாக யாராவது விளக்கு ஏற்றுறாங்க, முருகனுக்கோ அல்லது வேல் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கோ அபிஷேகம் செய்ய தயாராக இருக்காங்க, உங்களை தவிர்த்து, அதாவது அந்த 5 நாளும் உங்களுக்கு பதிலாக வேறு யாராவது வழிபாடு முருகனுக்கு செய்ய போகிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த 5 நாளையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை 3 நாட்கள், ஒரு சிலர் வந்து 3 நாளில் வந்து க்ளீன், அதாவது சுத்தமாயிடுறாங்க அப்படின்னா பூஜை அறைக்கு போவாங்க. ஸோ உங்களுடைய அந்த நேர காலம் பொறுத்ததை நீங்கள் மாற்றிக்கோங்க. யாராவது துணைக்கு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 5 நாள் பிஃபோராகவே நீங்கள் ஆரம்பிச்சிடணும். ஏன்னா நெக்ஸ்ட் வீக், அதாவது அடுத்த வாரம் தான் நமக்கு வந்து ஆரம்பிக்கிது. ஸோ அப்படி வந்து நம்ம 48 நாளை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இப்படி தான் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மாற்றிக்கலாம். ஸோ அடுத்த கேள்வி வந்து 26 வியாழக்கிழமை கரி நாளாக இருக்குது, அன்னைக்கு நம்முடைய விரதத்தை நம்ம ஆரம்பிக்கலாமா? பொதுவாக கரி நாட்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, எப்படி நம்ம அதை வந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கரி நாள் அப்படின்னாலே நம்முடைய முன்னோர்கள் இந்த ஜோதிடர்கள் வாயிலாக நமக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கரி நாள் அப்படின்னா என்ன அப்படின்னா, அன்னைக்கு சூரியனுடைய தீக்ஷணம், அதாவது வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஸோ இது வந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் இது வந்து மாறாது. இந்த சஷ்டி, இந்த திதி, நட்சத்திரம் போல் மாறாது. கரி நாள் அப்படிங்கிறது வருடந்தோறும் ஒரே குறிப்பிட்ட நாளில் தான் வரும். வருடத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களை வந்து நமக்கு கேலண்டர்லேயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த கரி நாட்களில் சூரிய பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதால நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த நாளில் வெளியில் போய் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பிக்க மாட்டாங்க, ஒரு நல்ல விஷயத்த செய்ய மாட்டாங்க. ஏன்னா சூரிய பகவான், அதாவது சூரிய நாராயணருடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது நமக்கு சரியாக இருக்கணும் எப்போவுமே. நவக்கிரகங்கள்லேயே ரொம்ப முக்கியமான கிரகம் சூரிய பகவான் இல்லையா? ஸோ அவரை சுற்றி தான் எல்லாமே இயங்குது. அப்படி இருக்கும்போது அவருடைய பார்வை அப்படிங்கிறது நமக்கு எப்போவுமே சாந்தமாக இருக்கணும். அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நாட்களில் ஒரு நல்ல விஷயங்களை தவிர்த்துட்டாங்க செய்கிறத. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்தடுத்து செய்ய வேண்டிய விஷயம், அதாவது ஒரு விஷயத்த அப்போவே முடிக்கணும்னு நினைக்கிறோம், இது வந்து தொடர்ந்து செய்யக்கூடாது அப்படின்னு நினச்ச விஷயங்களை இந்த கரி நாளில் செய்ய மாட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கூட ஒரு கரி நாளில் போய் பார்க்க மாட்டாங்க. செக் பண்ணி பார்க்குறதோ இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதோ இல்லை மாத்திரை மருந்து புதுசாக ஆரம்பிக்கிறதோ வந்து இந்த கரி நாளில் ஆரம்பிக்க மாட்டாங்க. அதே போல் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் இந்த கரி நாளில் செய்ய மாட்டாங்க. ஒரு திருமணம் செய்கிறதா இருக்கட்டும், சீமந்தம் அல்லது நிச்சயதார்த்தம், இந்த மாதிரி நம்மால் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு சுபகாரியங்களையும் இந்த நாளில் செய்ய மாட்டாங்க. ஸோ இப்படி கரி நாளை வந்து தவிர்க்கிறாங்க. ஆனால் இந்த கரி நாள் அப்படிங்கிறது எதுக்கெல்லாம் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாகங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதே போல் வழிபாடுகள் செய்கிறது. ஏன்னா வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் எல்லா நேரமும் எல்லா நிமிடங்களும் உகந்தவை தான் இறைவனை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த கரி நாளில் நம்ம வந்து விரதத்தை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக விரதம் அப்படிங்கிறது நம்ம இறைவனுக்காக செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம எதை செஞ்சாலும் அதை அடுத்தடுத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்படும். அப்படிங்கிறதால இறை வழிபாட்டை அடுத்தடுத்து செய்ய வேண்டிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம் தானே. அப்போ நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். இல்லைங்க அதெல்லாம் எங்களுக்கு மனசு கேட்கல, கரி நாள்னாலே நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டோம், ஸோ அப்போ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், 25வது நாளே நீங்கள் உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. அது தவறே கிடையாது. அந்த 25வது நாள் கணக்கெடுத்துட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூட நம்ம வந்து 25வது நாள் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தைப்பூசத்துக்கு ஒரு நாள் முன்னாடி உங்களுடைய விரதத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும். தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பொதுவாக 48 நாள் நமக்கு வந்து கரெக்டாக கணக்கு வந்துடும். ஸோ ஏன்னா கரிநாள் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி பார்ப்பாங்க. அடுத்தது ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, வெளியில் தங்கி படிக்கிறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ஹாஸ்டலில் இருக்கிறவங்க எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் கமெண்ட்லேயும் வந்து பதில் சொல்லியிருக்கேன். இப்போது வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, காலையில் எழுந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி, வாசலில் கோலம் போட்டு, பூஜை அறை சுத்தம் பண்ணி, இறை வழிபாட்டில் நம்மளுடைய முழு கவனத்தையும் செலுத்துவோம். ஆனால் இதுவே ஒரு வெளியில் தங்கி படிக்கிறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அவங்களால இந்த சூழ்நிலையெல்லாம் அமையாது. ஆனாலும் இந்த 48 நாள் முருகனுக்காக விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எங்கே இருந்தாலும் முருகன், அதாவது சொல்லுவாங்க, கடல் கடந்து இருந்தாலும் எம்பெருமான் முருகனை நினைக்காம ஒரு தமிழனாலும் இருக்க முடியாது. அது வந்து முருகனுக்கே உரிய சிறப்புங்க. அப்போது நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ஹாஸ்டலில் இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதிகாலை பொழுது, அதாவது அந்த 4 to 6ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரம்ம முகூர்த்த நேரம். இதில் உங்களுக்கு எந்த நேரம் உகந்ததோ, ஒரு சிலர் 4 மணிக்கு எழுந்துருவாங்க, ஒரு சிலர் 5 மணி போல். உங்களுக்கு உங்களுடைய உடல்நிலையை சார்ந்து எந்த நேரம் உங்களுக்கு உகந்ததோ அந்த நேரத்தில் எழுந்துருங்க. ஆனால் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து நீராட வேண்டும். 48 நாள் விரதம் அப்படிங்கிறது எப்போ வேணால் எழுலாம், எப்போ வேணால் குளிக்கலாம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. முதல் ஒரு விஷயம், நம்ம விரதம் அப்படின்னாலே சூரிய உதயத்திற்கு முன்பு குளிச்சுட்டு அந்த விரதத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் விரதத்தோடைய முதல் விதி. ஸோ இன்றைக்கி நம்ம பலரும் என்ன பண்ணுறோம், விரத நாட்களில் நம்முடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு பூஜை பண்ணும்போது குளிக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் வந்து கிடையாதுங்க. விரதம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, வழிபாடு அப்படின்னு செய்கிறீங்க அப்படின்னா, கட்டாயமாக சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து நீராடி எந்த தெய்வத்தை நோக்கி விரதம் இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்துடைய திருநாமத்தை அன்னைக்கு காலையில் பொழுதே நீங்கள் ஆரம்பிச்சிடணும் சொல்கிறதுக்கு. ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், அந்த அதிகாலை பொழுதில் எழுந்து நீராடி நெற்றி நிறைய ஐயனின் திருநீரை இட்டுக்கொண்டு கந்தா சரணம் முருகா சரணம் சண்முகா சரணம் சரணம்னு சொல்லி முருகப்பெருமானுடைய திருநாமத்தை உச்சரிங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. 48 நாட்களும் வேல்மாறல் படிக்கிறேன்னு சொல்கிறீங்களா, அவ்வளவு உகந்த ஒரு விஷயம், படிங்க. பகைக்கடிதல், முருகனுக்கே உரிய பகைக்கடிதல். பகைக்கடிதலை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் பகைக்கடிதல் பற்றி கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த விஷயங்கள் நம்ம நிறைய இருக்குது. திருப்புகழ் படிக்கலாம். வேல், அதாவது வேல் வழிபாடு செய்கிறவங்க, ஏன்னா ஹாஸ்டலில் கூட வேல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். கந்தர் அனுபூதி படிங்க, கந்தர் அலங்காரம் படிங்க. நிறைய விஷயம் இருக்குங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ, எந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் விரதம் இருக்கீங்களோ அதற்கான பாராயண பாடலை தேர்ந்தெடுத்து நீங்கள் படிங்க. இப்போ சமீபத்தில் கூட வறுமை நீங்கிறதுக்காக திருப்புகழ் கேட்டிருந்தீங்க, சொல்லியிருந்தேன். அடுத்து குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாராயணம் பதிகங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் இன்னொரு வீடியோவில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல விஷயங்களை அந்த அதிகாலை பொழுதில் முருகன் பெருமானுக்காக செய்யுங்க. முருகப்பெருமானுடைய திருப்புகழாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் காலையில் எழுந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த விரதம் வந்து ஆரம்பிச்சிருங்க. அதே போல் இந்த 48 நாள் விரதம் அப்படிங்கிறது ஒரு நாள் முழுக்க இருக்கக்கூடிய விரதம் இல்லைங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா 48 நாளும் பட்னியாக இருக்க முடியாது எந்த ஒரு மனுஷனாலும். ஸோ அப்போ என்ன பண்ணுங்கள், காலையில் அந்த ஆரம்பிக்கிறீங்க இல்லையா விரதம், ஆரம்பித்த உடனே நீங்கள் வந்து பால் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் அபிஷேக பால், கோவிலுக்கு போயிட்டு வரீங்கன்னா அபிஷேக பால் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வீட்லேயே கூட இல்லை ஹாஸ்டல்லேயே கூட பால் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பால் அல்லது பழங்கள் ஏதாவது எடுத்துக்கிட்டு மதியம் வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கணுங்க. மதியத்துக்கு மேலே முருகப்பெருமானை நினச்சி அந்த விரதத்தை விட்டுடலாம். ஸோ இப்படியே 48 நாளும் நீங்கள் விரதம் இருக்கலாம். அடுத்தது இன்னொரு கேள்வி அப்படின்னா, இப்போது இந்த 48 நாள் விரத காலங்களில் ஏதாவது ஒரு காரணத்தால் ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அந்த மாதிரி கேட்டிருக்கீங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போது விரத நாட்களில் நம்ம தினசரி வழிபாடுகள் அப்படிங்கிறது கட்டாயம் செய்யணும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ காலையில் பூஜையை முடிக்கிறீங்க, மறுபடியும் மாலை 6 மணிக்குள்ளார நீங்கள் வீட்டுக்கு வந்துடுவீங்க. அப்படி ஒரு சூழ்நிலை அமையுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். ஆனால் இப்போது 48 நாள் விரதம் ஆரம்பிச்சுட்டு ஒரு 4 நாள் போல் வெளியில் எங்கேனா போய் தங்குற மாதிரி வருது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம போகக்கூடாது. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. கட்டாயமாக வீட்டிலேயே 48 நாள் தங்கி தினசரி வழிபாடு செய்யணும். இதுதான் இந்த விரதத்துடைய முக்கிய விதி. அடுத்தது இடையில இப்போ ஒரு 5 நாள் பெண்களுக்கு வந்து 5 நாட்கள் மாதவிடாய் காலங்கள் வருது. அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ வந்து நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ அந்த 5 நாட்களும் உங்கள் வீட்டில் யாராவது தீபம் ஏற்றுறாங்க, இல்லை அந்த 5 நாட்களும் வழிபாடு செய்ய ஆள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த 5 நாட்களும் ஓய்வு எடுத்துக்கலாம். நீங்கள் வெளியில் போயிட்டு வரலாம் விரத காலங்களில் கூட. ஆனாலும் நீங்கள் எங்கே போனாலும் சரி உங்களுடைய விரதத்தை கண்டினியூ பண்ணணும். இந்த 5 நாட்கள் தானே அப்படிங்கிற மாதிரி விட்டுறக்கூடாது. முருகப்பெருமான தினசரி, ஏன்னா பூஜை அறைக்கு தான் நம்மளால் போகக்கூடாது. ஆனால் நம்மளுடைய பாராயண பதிகங்களாக இருக்கட்டும், அவரை நினச்சி வழிபாடு செய்கிறதா இருக்கட்டும், நம்ம வெளியில இருந்தே கூட செய்யலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து அந்த 5 நாட்கள் விரதத்தை இது பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இல்லைங்க, அந்த மாதிரிலாம் வேண்டாம். இப்போ 48 நாட்கள் மாலை போட்டுட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறது? இடையில மாதவிடாய் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? மாலை கழட்டிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கழட்டக்கூடாது. 48 நாள் இப்போது நம்ம தெரிஞ்சு தான் போடுறோம். 48 நாளைக்குள்ளே விரதம் இருக்க போகிறோம், அதுக்குள்ளே இடையில இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சு தான் போடுறோம். அப்போ மாலையை வந்து கழட்டக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த அந்த அதாவது நான் சொன்ன மாதிரி பாராயண பதிகங்கள் படிங்க, முருகனுடைய திருநாமங்களை சொல்லுங்கள், பூஜை அறைக்கு போகாமல் இருங்க, வீட்டில் வேறு யாரையாவது விளக்கேற்ற சொல்லுங்கள், அது மட்டும் போதும். உங்களுடைய உடல்நிலை சுத்தமானதுக்கப்புறம், உடல்நிலை சரியானதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் உங்கள் பூஜையை ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய டவுட் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னாலும் ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்கு வந்து மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள். மேபி நான் மறந்து கூட இருக்கலாம், கோவப்படாதீங்க. ஸோ மறுபடியும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு அந்த டே வந்து நெருங்கிடுச்சு. ஸோ விரத நாட்கள் வந்து ஆரம்பிக்க போகுது. முருகப்பெருமானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். 48 நாள் விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. முருகன் நிறைய சோதிப்பார், நிறைய அந்த விரதமே வேணாங்கிற அளவுக்கு கூட சோதனை வரும். ஆனால் எது நடந்தாலும் சரி, முருகா நீ தான் பார்த்துக்கணும், நீ மட்டும்தான் எனக்கு இருக்க, என்ன பண்ணாலும் நான் இந்த விரதத்தை முடிக்க மாட்டேன், நீ எனக்கு துணையாக இருன்னு சொல்லிட்டு அவருக்கு அன்போடு ஒரு கட்டளையை இட்டுட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிங்க. நல்லபடியாக நடக்கும். எல்லாருடைய வேண்டுதலும் பரிபூரணமாக நடக்கட்டும். இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கும் அம்பாள் காளிகாம்பாள் திருக்கோவிலுக்கும் போயிருந்தோம். முருகனுடைய திருக்கோவில் வந்து எங்கள் ஊர் அம்மா வீட்டுக்கு போகும்போது போயிருந்தோம். ஸோ அங்கே தான் வந்து இறை வழிபாடு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தோங்க. அன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிஞ்சு அம்பாள் கோவிலுக்கு போனது. இந்த அம்பாள் வந்து ரொம்ப பிடிக்கும், காளிகாம்பாள். இங்கே வந்து அம்பாள் அவ்வளோ அழகாக கொலு இருப்பாங்க. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி தான் கொடுக்க முடிஞ்சிச்சு. நன்றி, வணக்கம்.